எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எந்த வாக்கு வித்தியாசங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க, தோல்வியுற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள் அவங்களுக்கு வெற்றியா, தோல்வியா, இல்ல அவங்களோட பரிசீலனை எப்படி இருக்கு, அவங்க எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு காணப்போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க குமாரபாளையம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதே மக்களே. நம்ம குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, 2011க்கு அப்புறம் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட தொகுதிகளில் இந்த குமாரபாளையம் தொகுதியை அமைச்சிருக்காங்க. இந்த குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை தேர்தல் நடந்திருக்கு. இந்த 3 முறையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் ஒரே ஒருத்தர் தான் ஜெயிச்சிருக்காரு. அவர் பேரு பி தங்கமணி. அவர் முன்னாள் அமைச்சராக, மின்சாரத்துறை அமைச்சராகவும் பல துறை அமைச்சர்களாகவும் இருந்திருக்காரு. அந்த வகையில அதிமுக சார்பில் 2011, 2016, 2021 பி தங்கமணி அவர்கள் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குமாரபாளையம் தொகுதியில 3 முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அடுத்து குமாரபாளையம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்தலாம். குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016, 2021 தேர்தலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பி தங்கமணி அப்படிங்கிறவர் போட்டிட்டு 1,03,032 வாக்குகளும் 56.10% வாங்கி மிகப்பெரிய அளவில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னிச்சு போட்டியிடுறதை அப்படின்னு எல்லா இடத்துலையும் அனௌன்ஸ் பண்ணப்போ மிகப்பெரிய அளவில் போட்டி இருந்தாலும் குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தங்கமணி அவர்கள் தான் ஜொலித்தாரு. அந்த வகையில் பார்க்குறப்போ 1,03,032 வாக்குகளும் 56.10% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது நான் இருக்கும் தொகுதிக்கு பக்கத்து தொகுதி அப்படிங்கிறனால குமாரபாளையத்தை பற்றி எனக்கு நிறையா தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல திமுக சார்பில் 2016 பி யுவராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 55,703 வாக்குகளும் 30.30% பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் போட்டிட்டு இருக்காங்க. தேமுதிக சார்பில் PA Madheswaran அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 9,784 வாக்குகளும் 5.3% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாலாம் இடத்துல கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் ஆர் பொன்னுசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 2,813 வாக்குகளும் 1.5% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழரும் பாட்டாளி மக்கள் கட்சியும் 1.5% இந்த இடத்துல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல வந்து அதிமுக என்னதான் மிகப்பெரிய அளவில் தோல்வி விட்டிருந்தாலும் அந்த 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 குமாரபாளையம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பி தங்கமணி அவர்கள் மிகப்பெரிய அளவில் அவர் வந்து நம்மளுக்கு வாக்குகளை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்போ 1,00,800 வாக்குகளும் 50.30% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை மறுபடியும் அவர் பெற்றிருக்காரு. அதாவது அதிமுக பல இடத்துல தோத்தாலும் குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க குமாரபாளையம், நாமக்கலை சுற்றி இருக்கிற பல தொகுதிகளை வந்து பி. தங்கமணி அவர்கள் தான் மாவட்ட செயலாளராக இருக்க காரணத்தினால மிகப்பெரிய அளவில் அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் எம் வெங்கடாச்சலம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 69,154 வாக்குகளும் 34.50% பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல எஸ் வருண் அப்படிங்கிறவர் 13,240 வாக்குகளும் 6.6% பெற்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்க்குறப்போ இந்த குமாரபாளையம் தொகுதியை பொறுத்த அளவுக்கு பி. தங்கமணி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம குமாரபாளையம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். 2024 2019 பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 கூட்டணி அதிமுக கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா 65,323 வாக்குகளும் 31.01% வாங்கி இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் 2019 பாஜக மேல இருந்த அதிருப்தியாலையும் அதிமுக கவர்மெண்ட் மேல இருந்த மிகப்பெரிய அதிருப்தியாலும் அந்த குமாரபாளையம் தொகுதியும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இவ்வளவு கம்மியான வாக்குகளை பி. தங்கமணி அவர்கள் வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவோட கோட்டையான குமாரபாளையத்துல 86,683 வாக்குகளும் 41.15% வாங்கி, அதாவது ஈரோடு மக்களவைத் தேர்தலுக்கு தான் இது உட்பட்டு வரும். அந்த வகையில ஈரோட்டை மிகப்பெரிய அளவில் அவங்க கைப்பற்றியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் 10,176 வாக்குகளும் 4.83% வாங்கி அவங்க அவங்க பங்களுக்கு உண்டான, அதாவது சிங்கிள் டிஜிட் வாக்குகளை வந்து அவங்க எல்லா இடத்துலையும் வந்து ஒரு வாக்குகளை அவங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 மக்களவைத் தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு குமாரபாளையத்துல அதாவது இந்த இடத்துல மறுபடியும் பி. தங்கமணி அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. 84,123 வாக்குகளும் 39.34% வாங்கி அதிமுக, அதாவது திமுக என்னதான் வந்து ஈரோடு தொகுதியை கைப்பற்றியிருந்தாலும் இந்த இடத்துல வந்து அவங்களை வாக்கு வாங்க முடியாத அளவுக்கு பி. தங்கமணி அவர்கள் ஆளுமை இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. எப்படி வந்து திமுகவுக்கு சக்கரபாணி, ஐ. பெரியசாமி அப்படி போன்றவர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி அதிமுகவுக்கும் அந்த தங்கமணி, கே.சி. கருப்பணன் அவர்கள், அப்புறம் வேலுமணி, அப்புறம் சி.வி. சண்முகம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ தங்கமணி அவர்கள் மிகப்பெரிய அளவில் மூத்த தலைவராக இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில மிகப்பெரிய ஆளுமையை நம்ம மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக 74,425 வாக்குகளும் 34.80% வாங்கி அவங்க இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதியில அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக பார்த்தீங்க அப்படின்னா 7,234 வாக்குகளும் 3.38% வாங்கி நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாஜகவுக்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவிலான வாக்குகள் சரிஞ்சிருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அதுக்கு காரணம் அதிமுகவோட ஆளுமையான பி. தங்கமணி அவர்கள் தான் காரணம்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு 17,416 வாக்குகளும் 8.14% வாங்கி அவங்க மூன்றாம் இடத்தை இந்த இடத்துல பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குமாரபாளையம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில 4 தேர்தல்கள்ல அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 56.10%, 2019ல 31.01%, 2021ல 50.30%, 2024ல 39.34% வாங்கி அவங்க பங்குக்கு உண்டான வாக்குகளை வந்து அவங்க சேகரித்து வச்சிருக்காங்க. அதற்கு வந்து பி தங்கமணி அவர்கள் வந்து இந்த தொகுதியோட மிகப்பெரிய ஆளுமையா இருக்க காரணத்தினால அவரு வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 30.30%, 2019ல 41.15%, 2021ல 34.50%, 2024ல 34.80% வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறுவதற்கு தேவையான வாக்குகளை வாங்குறதுக்கே மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. ஸோ அது இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேக்ல பின்னாடி வரல பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 1.60%, 2019ல 4.83%, 2021ல 6.6%, 2024ல 8.14% வாங்கி இவங்க இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வாங்கலனாலும் அவங்களுக்கு தேவையான வாக்குகளை அவங்க சேகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து குமாரபாளையம் தொகுதி வாக்காளர் நிலவரம் பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா 2,55,689 வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,24,456 ஆண் வாக்காளர்களும் 1,31,173 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 60 பேர் வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. குமாரபாளையம் வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு ஏஜ் வைஸ் கேட்டகரியில 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 42,066 ஆண்களும் 44,336 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு 34%, 33% பக்கமாக வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அடுத்த 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் சொல்றவங்க மிடில் ஏஜர்ஸ்ன்னு கூறப்படுறவங்க 53,267 ஆண்களும் 56,142 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 29,123 ஆண்களும் 30,694 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் யங்ஸ்டர்ஸும் மிடில் ஏஜர்ஸும் எல்லா தொகுதியிலும் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி அதிகமாக இருக்காங்கன்னா அந்த ஏஜ் வைஸ் கேட்டகரி நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில் ஒரு 50% வாக்காளர்கள் வந்து பிலோ 30க்கு மேலே, பிலோ 30, 35க்கு மேலே இருக்காங்க, சாரி 40க்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குமாரபாளையம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் கடந்த 3 தேர்தல்களில் எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். அந்த வகையில் 3 தேர்தல்கள் தான் இந்த தொகுதியில், அதாவது மறுசீரமைக்கப்பட்ட தொகுதிக்கு அப்புறம் நடந்திருக்கு. அந்த வகையில் 2011ல 86.30%, 2016ல 79%, 2021ல 82.40% பெற்று இந்த இடத்துல 80% வாக்குகளுக்கு மேலே வாங்குறதுக்கு அவங்க எப்பயுமே தயாராக இருக்கிறத நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 82,057% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குமாரபாளையம் மக்களை பொறுத்தளவுக்கு 100% வாக்குகள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமாக இருக்குது. அடுத்து குமாரபாளையம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல பி தங்கமணி அவர்கள் தான் நின்னாரு அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவிர்க்க முடியாத கேண்டிடேட்டா வந்து பி தங்கமணி அவர்கள் மாறிய காரணத்தினால அவருக்கு இந்த குமாரபாளையம் தொகுதியை தான் கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா இபிஎஸ் அவர்கள் பிரச்சார வாகனத்தின் மீது வந்து நாமக்கல் சுற்று வட்டாரம் மேற்கொண்டப்ப பி தங்கமணி அவர்களுக்கும் அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நிறைய வந்து வதந்திகள் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் தவிடுபடி ஆக்குற மாதிரி அவர் வந்து அந்த பயணத்துல கலந்து கொண்டு எல்லாத்தையும் சிறப்பிக்க பண்ணார் அப்படின்னு இபிஎஸ் அவர்களே வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக கூட்டணி 45.27% 95,575 வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் எந்தெந்த கூட்டணிகள் இருக்குன்னு பின்வருமாறு பார்க்கலாம். அந்த வகையில அதிமுக இந்த இடத்துல 45.27% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது பி தங்கமணி அப்படிங்கிற ஒரு அரசியல் ஆளுமை வந்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல போட்டியிட காரணத்தினால மற்ற கட்சிகள் எப்படி போட்டியிட்டாலும் கொஞ்சம் நம்மளுக்கு வாக்குகள் சிதறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல இது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் பி தங்கமணிக்கு எகெயின்ஸ்டா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக பல கட்ட வேலைகள் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற முனைப்பிலையும் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப திமுக கூட்டணி இந்த இடத்துல 30.61%மும் 64,625 வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி இந்த மக்களவை தேர்தல்களில் தான் இந்த இடத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 2021 பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகக்கு மிகப்பெரிய சோதனை காலமா இருந்தாலும் இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த தொகுதிகள் எல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு மறுக்க முடியாத உண்மையா இருக்க காரணத்தினால இந்த தடவை பார்த்தீங்கன்னா திமுக மேல சின்ன அதிருப்தி எல்லாம் நிறைய இடத்துல ஏற்பட்டிருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நிறைய வாக்குகளை வந்து அவங்க திமுக இருந்து எடுக்கிற மாதிரி இருக்கு. அதிமுக இருந்து எடுத்திருக்காங்க. பட் ஆனால் திமுக கொஞ்சம் 70-30 அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ திமுக கூட்டணி இந்த இடத்துல 30.61% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் கட்சியோட வேலைப்பாடுகளை பொறுத்து இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குமாரபாளையம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டவுனா எங்க பக்கத்து ஏரியாவில் இருக்க காரணத்தினால நானே குமாரபாளையத்தில் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப திமுகவோட ஆளுமையும் இந்த இடத்துல அதிகமாக இருக்காங்க. ஸோ அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையம் சைடு தான் கொஞ்சம் அவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்குங்காட்டி பள்ளிப்பாளையம் இந்த கான்ஸ்டிடியூஷன் தான் வர்றது காரணத்தினால அவங்களுக்கு அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டாங்க அப்படின்னா 9.92%மும் 20,935 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தன்னிச்சையாக தான் போட்டியிட போறேன் அப்படிங்கிறத வந்து சீமான், அதாவது தமிழக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தெரிவித்த காரணத்தினால இந்த தொகுதியில அவங்க கண்டிப்பா தனிச்சு தான் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அப்படி போட்டிட்டாங்க அப்படின்னா 10%க்குள்ள வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்ல சீமான் அவர்களோட எழுச்சி அப்படிங்கிறப்போ அவங்களோட வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் போனாலும் கூட்டணியோட எதிர்பார்ப்பை பொறுத்து தான் வந்து நம்ம மாற்றம் சொல்ல முடியும். ஸோ தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு 9.92% வாக்குகள் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல்ல வந்து கடந்த 27ஆம் தேதி என்னமோ சம்திங் பிரச்சாரம் முடிந்தது. பட் ஆனால் அந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் நடந்த கரூரில் மிகப்பெரிய அளவில் துயரம் நடந்த காரணத்தினால அவங்க பிரச்சாரத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்து இப்போதான் கொஞ்சம் மீண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு 11.94% 25,211 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் விஜய் அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்து எல்லா தொகுதியிலும் நான் நிற்கிறதா நினச்சிக்கோங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில் 12% வாக்குகளுக்குள்ள வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே பி தங்கமணி அப்படிங்கிற அந்த அரசியல் ஆளுமையை மீறி அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்க வேலைகள் பண்ண வேண்டியது இருக்கும். அதை எப்படியெல்லாம் தமிழக வெற்றி கழகம் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து அவங்களோட வீகம் அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நம்மளுக்கு வந்து எலெக்ஷனுக்கு ஒரு 6 months தான் இருக்குது. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இந்த தமிழ்நாட்டில் எப்படி இருந்தால் எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். குமாரபாளையம் தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்கள் இருந்தாலும் அதிமுகவில் இருக்க பி தங்கமணி அப்படிங்கிற ஒரு ஆளுமை காரணமாக இந்த தொகுதியில் அவங்களுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் பாமகவுக்கும் இந்த தொகுதியில் 1.5% வாக்குகளுக்கு மேலே இல்லை. அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் இந்த இடத்துல இல்லை. ஸோ தேமுதிகவுக்கு இந்த இடத்துல 2% வாக்குகள் இருந்தாலும் அந்த வந்து வெற்றியை வந்து இவங்க போனாலும் வெற்றியை பாதிக்காத அளவுக்கு பி தங்கமணி அவர்கள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப 45.27% இந்த கட்சிகள் இணைந்தாலும் இதே பர்சன்டேஜ் தான் வரும். இணையாமல் போனாலும் இந்த 2-3% வாக்குகள் சரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ குமாரபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கமணி அவர்கள் என்ன நிர்ணயிக்கிறாரோ அதுதான் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு ஆளுமை கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ குமராபாளையம் நம்ம நாமக்கலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கமணி அவர்கள் இருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையாக இருக்குது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுக கூட்டணியில் இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல கட்சிகள் இருந்தாலும் இந்த தொகுதியில வந்து கூட்டணி கட்சிகளோட செயல்பாடு வந்து அந்த அளவுக்கு இங்கே அந்த அளவுக்கு பிரமிப்பா இல்லாத காரணத்தினால திமுக கூட்டணி இந்த இடத்துல 30.61% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த டைம் வந்து திமுகவோட வேலைப்பாடுகள்லாம் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும், ஏன்னா போன தடவை ஜெயிச்ச இ பிரகாஷ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஈரோடு பிரகாஷ் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தணும், பி தங்கமணி அவர்களை மீறி நம்ம வெற்றி பெறணும், நம்ம கட்சிகள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல பிரகாஷ் அவர்கள் எம்பி அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டியிட நாம் தமிழர் 9.92% வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கூட்டணின்னு செயல்பட்டா அதிமுகவோட சேர்ந்தா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறலாம். ஆனால் பி தங்கமணி அவர்கள் தான் போட்டியிடுவாரு. நாம் தமிழருக்கு கூட்டணின்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு கூட்டணி பற்றியும் அவங்க விவாதிக்காத காரணத்தினால அவங்க கூட்டணி சேருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு இரண்டு பட்சமா இருக்க காரணத்தினால அது நடக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு இந்த 10% வாக்குகளுக்குள்ள பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க தன்னிச்சு போட்டிட்டாங்கன்னா 11.94% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிறைய பல பிரச்சனைகள் வந்து பல ரூபகத்தில் வந்தாலும் அவங்க வந்து எலெக்ஷனை விட்டு பின்வாங்காத ஒரு சூழ்நிலையை தான் அவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ எந்த வகையில எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா விஜய் அவர்களோட அந்த ஒரு நம்மளோட அந்த அரசியலை பற்றி அவர் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பல பேர் பல விமர்சனங்கள் சொல்றாங்க. நானும் அதான் சொல்றேன். நிறைய பண்ணணும் சார், நிறைய பண்ணி நிறைய தெரிஞ்சுக்குங்க. நம்ம எப்பயுமே ஒரு இடத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்களே வந்து சொல்லியிருக்கீங்க, சினிமாவில் வந்து எங்கள் அப்பாவோட துணை வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, பட் நான் தான் அதில் உழைச்சி வந்தேன். அந்த மாதிரி தான் மக்களோட துணை இருந்தாலும் நீங்கள் மக்களுக்காக என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத பொறுத்து கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இறங்கி ஆடுங்க சார், நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் நாமக்கலை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல குமாரபாளையத்தில் கொஞ்சம் டவுட்டு தான். பட் ஆனால் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களோட ரசிகர்கள், தொண்டர்கள், அப்புறம் இளைஞர்கள், பெண்கள் எல்லாரும் ஏன் பேரும் உங்களுக்கு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்ட்டிசிபேட் பண்ணுங்க சார். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க, நாமளும் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால வந்து இன்னொரு இது கூட கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ நீங்களும் கண்டிப்பாக எனக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.